அன்பார்ந்த மகரம் ராசிக்காரர்களே, தெய்வ ஆசிர்வாதம் உங்களை கோடீஸ்வர நிலைக்கு இட்டுச் செல்லும். அதிர்ஷ்டம் வானிலிருந்து பாய்கிறது. உழைப்புக்கு தெய்வ அருள் இணைகிறது. இனி நீங்கள் அனுபவிக்கப் போவது அற்புத வாழ்க்கை. மகரம் ராசிக்காரர்களே, அடுத்த நூறு நாட்களில் இது நடந்தே தீரும். பொதுவாகவே மகரம் ராசியில் பிறந்தவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் பிறக்கும் நிமிஷத்திலேயே ஒரு வெற்றியின் விதை விதைக்கப்பட்டிருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் மெதுவாக ஆனால் மிக வலிமையாக உயர்வார்கள். மற்றவர்கள் ஓடி சென்று சோர்வடையும் இடத்தில் மகரம் ராசிக்காரர்கள் மெல்ல மெல்ல நிச்சய வெற்றியை அடைவார்கள். அவர்களின் மனதில் ஒரு பாறை போன்ற உறுதி, ஒரு நாள் நான் பெரியவனாக ஆக வேண்டும் என்ற தீவாக்கியம் எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும். அதே போலதான் மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மெதுவாக வரும். ஆனால் அது வந்துவிட்டால் தடுக்க முடியாததாக மாறிவிடும். அவர்கள் வாழ்க்கையில் முப்பதாவது வயதுக்கு பிறகு ஒரு பிரமாண்டமான மாற்றம் நிகழும். சனி அவர்கள் ராசி அதிபதியாக இருப்பதால் தாமதம் இருக்கலாம். ஆனால் வீண் முயற்சி எதுவும் இல்லை. அவர்களின் அதிர்ஷ்டம் மரம் போல மெதுவாக வேரூன்றி பிறகு நிழலாக உலகத்தை மூடும் அளவிற்கு வளர்ந்துவிடும். அதேபோல்தான் மகரம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் தாமதமாக வெளிப்படும். ஆனால் பிரகாசம் பத்து மடங்கு இருக்கும். அவர்கள் ஒருமுறை வளர ஆரம்பித்தால் பின்னே திரும்பி பார்ப்பதில்லை. அவர்களுக்குள் இருக்கும் தீவிர முயற்சி, கடமை உணர்வு, பொறுமை இவைதான் அவர்களின் உண்மையான ராஜயோகம். பல மகரம் ராசிக்காரர்கள் அரசு, தொழில், நிர்வாகம், மேலாண்மை போன்ற துறைகளில் உயர்ந்த பதவிகளுக்கு செல்வது இயல்பு. அவர்கள் மன்னனாக பிறக்கவில்லை, ஆனால் வாழ்க்கையின் ஒவ்வொரு படியிலும் மன்னனாக மாறுகிறார்கள். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் பணத்தை சீராக சம்பாதிப்பவர்கள். அவர்கள் ஒருபோதும் திடீர் செல்வம் எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் ஒவ்வொரு முயற்சியிலும் நிலையான வளர்ச்சி அவர்களுக்கு உறுதி. அவர்களின் பண அதிர்ஷ்டம் முப்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தைந்து வயதுக்குள் மிக அதிகமாக இருக்கும். அந்த காலத்தில் அவர்கள் முதலீடு, சொத்து, நிலம், தொழில், பங்கு முதலீடுகள் எல்லாம் செல்வமானவர்களாக மாறுவார்கள். அவர்கள் ஒரு காசு சம்பாதிக்க ஒரு துளி வியர்வை சிந்துவார்கள். ஆனால் அந்த காசு நிச்சயமாக நிலைத்திருக்கும். மேலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு நிலம், வீடு, வாகனம் போன்றவை வாழ்க்கையின் நடுப்பகுதியில் மிகுந்த ஆசீர்வாதமாக கிடைக்கும். சனி மற்றும் குரு அவர்களுக்கு சேரும் காலத்தில் அவர்கள் பெரும் சொத்து வியாபாரம் செய்வார்கள். அவர்களின் வீடு மிக உயர்ந்த இடத்தில் அல்லது சிறந்த தரமானதாக இருக்கும். அவர்கள் வாங்கும் காரும் சாதாரணமல்ல. பெருமைமிக்க பிராண்டுகள் அவர்களுக்கு பொருந்தும். அந்த வீட்டில் அமைதி, அந்த காரில் பெருமை, இவை மகரம் ராசிக்காரர்களின் அடையாளம். மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை திருப்பம் தரும் முக்கிய காலங்கள், அதாவது இருபத்தி எட்டிலிருந்து முப்பது வயது அடித்தளம் வைக்கும் காலம், முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது வயது புகழின் தொடக்கம், நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து வயது செல்வத்தின் உச்சம், அறுபது வயது ஆனந்தமும் மரியாதையும் நிறைந்த வாழ்க்கை. அந்த காலங்களில் அவர்களின் பெயர், பணம், செல்வாக்கு எல்லாமே வானளவு உயர்ந்திருக்கும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே குளிர்ச்சியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிக ஆழமான ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்கள் எதையும் உடனே நம்ப மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை நம்பிக்கை வந்தால் அதில் அசையாத வேர்களாக நிற்பார்கள். அவர்கள் தொழிலிலும் வாழ்க்கையிலும் ஒரே வழியில் வளர தெய்வம் அவர்களுடன் இணைந்து செயல்படும். இதுதான் மகரம் ராசியின் அதிர்ஷ்டத்தின் மறை மந்திரம். மகரம் என்பது சனி ஆட்சி. ஆனால் அதே நேரத்தில் கடமை, கட்டுப்பாடு, கடின உழைப்பு, வெற்றி என்ற நான்கு திசைகளிலும் வெற்றி பெறும் ராசி. அவர்கள் ஒருமுறை உறுதியானால் உலகம் கூட அவர்களை தடுக்க முடியாது. மகரம் ராசிக்காரர்கள் மெதுவாக, அமைதியாக, ஆனால் அதிசயமாக தங்கள் வாழ்க்கையை ஒரு அரண்மனை போல கட்டுவார்கள். அவர்கள் மன வலிமை அதிர்ஷ்டம் கூட வணங்கும் அளவுக்கு பிரமாண்டம். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் காதலில் தீவிரமானவர்கள். ஆனால் வெளியில் அமைதியாக இருப்பார்கள். அவர்கள் காதலை வெளிப்படுத்தும் விதம் வேறு. வாக்கியங்களால் அல்ல, செய்கைகளால். அவர்கள் நேசித்தவரை நம்பிக்கையால், பாதுகாப்பால், மரியாதையால் சுற்றி வைக்கும் குணம் கொண்டவர்கள். அவர்களின் காதல் மெதுவாக மலரும். ஆனால் ஒருமுறை மலர்ந்துவிட்டால் அது எப்போதும் சுவாசிக்கும் பிணைப்பாக மாறிவிடும். பல மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை துணையால் வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடைவார்கள். காதல் அவர்களுக்கு ஒரு தூண்டல், அது அவர்களை மன்னனாக மாற்றும் ஆற்றல். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் மிக அதிகமாகும். அவர்களின் துணைவர் அமைதியான, அறிவுள்ள, ஆதரவு தரும் தன்மையுடன் இருப்பார். சில நேரங்களில் தாமத திருமணம் அவர்களுக்கு பெரும் பலன்களை தரும். திருமணத்திற்கு பிறகு வீடு, சொத்து, வாகனம், வியாபார வளர்ச்சி, சமூக மரியாதை அனைத்தும் சேர்ந்து வரும். அவர்களுக்கான திருமண வாழ்க்கை சோதனைகளுக்கு பிறகு மலரும் பூ போல தாமதம் இருந்தாலும் பெருமைமிக்க உறவு கிடைக்கும். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் பிறந்தது வேலைக்காகவும் தலைமைக்காகவும். அவர்கள் எந்த பணிகளையும் சிறியதாக பார்க்க மாட்டார்கள். ஆனால் அதை செய்து காட்டும் விதம் உலகை ஆச்சரியப்படுத்தும். அவர்கள் நிர்வாகம், அரசு, பொது நிர்வாகம், கணக்கியல், பொறியியல், கட்டுமானம், அரசியல், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ஆளுமை பெறுவார்கள். சனி அவர்களுக்கு நீ முயற்சி செய், நான் வெற்றி தருகிறேன் என்று சொல்லும் கிரகம். அவர்கள் வாழ்க்கையில் குறைந்த தொடக்கம் பெரும் முடிவு என்பதற்கே சின்னம். ஒரு நாள் அவர்கள் பணிபுரியும் இடமே அவர்களின் ஆட்சிக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் வியாபாரம் செய்யும் போது ஒவ்வொரு படிகளையும் கணக்கிட்டுத்தான் வைப்பார்கள். அவர்கள் பிறந்தவர்கள் திட்டமிட்ட வெற்றிக்காக அவர்கள் சிறு அளவில் தொடங்கி பேரரசு போல் வளர்ப்பார்கள். நிலம், கட்டுமானம், உற்பத்தி, தொழில்நுட்பம், முதலீடு, நிதி, வாகன வியாபாரம் இவை அவர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம் தரும் துறைகள். அவர்களின் சனி வழிகாட்டுதல் அவர்களை பெரும் நிறுவன உரிமையாளர்களாக மாற்றும். பொறுமை அவர்களின் நிதி எந்திரம், திடக்கட்டுப்பாடு அவர்களின் வெற்றி கருவி. குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களின் குழந்தைகள் அவர்களின் அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கின்றவர்கள். அவர்கள் பெற்ற குழந்தைகள் பெரும்பாலும் அறிவாளிகள், கலைநயம் மிக்கவர்கள், பொறுப்புள்ளவர்கள். குழந்தைகள் பிறந்த பிறகு மகரம் ராசிக்காரர்களுக்கு வீடு, தொழில், பணவளம், வாகனம் ஆகியவற்றில் மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். சனி அவர்களுக்கு பிரியாசைக்கு பிறகு பரிசு என்ற விதியை தருவதால் குழந்தை வரம் பெரும்பாலும் ஒரு ஆசிர்வாதமாக வரும். அந்த குழந்தைகள் தங்கள் பெற்றோரின் பெருமையாக மாறுவார்கள்.
அதே போலதான் மகரம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு ஒரு அதிர்ஷ்ட கதவு. அவர்கள் அங்கு சென்றால் அங்கு தங்கி வளர்வது நிச்சயம். அவர்களின் முயற்சி, கட்டுப்பாடு, ஒழுக்கம் வெளிநாட்டில் மிக மதிக்கப்படும் குணங்கள். சனி மற்றும் குரு அவர்களை முப்பத்தி ஆறு வயதிற்கு பிறகு வெளிநாட்டில் பெரிய நிலைக்கு கொண்டு சேர்க்கும். அவர்கள் அங்கே தொழில் தொடங்கலாம், சொத்து வாங்கலாம் அல்லது அரசாங்கத்தில் வேலைக்கு சென்று உயர்வு பெறலாம். மகரம் ராசிக்காரர்கள் வெளிநாட்டிலும் இந்திய மண்ணின் பெருமையை எடுத்து செல்லும் மன்னர்கள். அடுத்ததாக மகரம் ராசியின் மர்மமான வரப்பிரசாதம். மகரம் என்பது பார்வைக்கு அமைதியான ஆனால் உள்ளுக்குள் எரியும் எரிமலை போன்ற ராசி. அவர்களின் சொற்கள் மெதுவாக வரும், ஆனால் தாக்கம் ஆழமாக இருக்கும். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் நிதானமாக தோன்றும், ஆனால் அதற்கு பிறகு பிரபஞ்சத்தின் ஆதரவு இருக்கும். அவர்களின் ராசி சனி ஆட்சியில் இருந்தாலும் சனி அவர்களை சோதனைக்காக அல்ல, சிம்மாசனத்திற்காக உருவாக்குகிறான். மகரம் ராசிக்காரர்கள் பிறக்கும் போதே நான் போராடி வெல்வேன் என்ற விதியை தங்களோடு கொண்டு வருகிறார்கள். அதாவது குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் சனி வக்ரம், சனி வக்ர நிவர்த்தி ஆகிய இந்த அற்புதமான காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். குறிப்பாக மகரம் ராசி லக்கணக்காரர்களுக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய உள்ளார். பொதுவாக சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது மிகவும் நல்லது. அதிலும் குரு பகவான் நட்சத்திரத்தில் பயணிப்பது அற்புதமான பலன்களை தரும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இப்போது நனவாகும். உங்கள் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். அரசு பணிக்கு முயற்சி செய்வோர், போட்டித் தேர்வு எழுதியோருக்கு இந்த காலத்தில் நல்ல செய்தி தேடி வரும். உங்களின் தொழில்நுட்ப திறனை மேம்படுத்தி அதற்கேற்ற உத்தியோகத்தில் நல்ல பதவியுடன் அமர்வீர்கள். உங்கள் மனதில் இருந்த பயம், பதற்றம் குறைந்து தெளிவு பிறக்கும். சகோதர வழி உறவில் இருந்த மோதல்கள் தீர்ந்து இணக்கம் ஏற்படும். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாத உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு ஆண் வாரிசு பிறக்க வாய்ப்புகள் உள்ளது. பிரிந்த நண்பர்கள் ஒன்றிணைவார்கள். மீடியா, ஐடி, நிதி உள்ளிட்ட துறையில் இருப்போருக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். நல்ல வேலை எதிர்பார்ப்போருக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற அங்கீகாரம் தேடி வரும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பூர்வீக சொத்து வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நிலம், வீடு போன்ற சொத்து சேர்க்கை நிச்சயம் உண்டு. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான முன்னேற்றம் ஏற்படும். கழுத்து பகுதியில் மட்டும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வீடு அருகே உள்ள முருகன் கோவில் சென்று வழிபடுவது நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களின் பத்தாம் வீட்டில் மாளவிய ராஜயோகம் உருவாகிறது. அதாவது பத்தாம் வீடு என்பது தொழில் மற்றும் கௌரவத்தை குறிக்கும் வீடாகும். எனவே இந்த மாதத்தில் மகரம் ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். புதிதாக தொழில் செய்ய விரும்புபவர்கள் தொழிலை தொடங்குவீர்கள். பணியிடங்களில் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.
தொழிலதிபர்கள் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் நல்ல நிதி ஆதாயத்தை பெறுவீர்கள். சமூகத்தில் உங்கள் செயல்கள் பாராட்டப்படும். உங்களின் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அனைத்தும் உயரும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இதன் காரணமாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மேலும் இழுபறியாக இருந்த காரியங்கள் நிவர்த்தியாகும். மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனம் தெளிவடையும். குடும்பத்திலிருந்த பிரச்சனைகள் விலகி நிம்மதி உருவாகும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தலை குனிந்த இடங்களில் தலை நிமிர்ந்து நடக்கும் அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கப் போகிறது. சமூகத்தில் உங்களின் பேச்சுக்கு செல்வாக்குகள் கூடும். வீடு, நிலம் போன்ற சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உள்ளது. தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். உங்களின் ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகளும் குறையும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சியில் வெற்றிகள் கிடைக்கும். குழந்தைகள் நலன் சார்ந்து எடுக்கும் முடிவுகளில் அற்புதமான முடிவுகள் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம், தொழிலில் வளர்ச்சி உண்டு. கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அவ்வப்போது வீண் விரயம் ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளது. எனவே நிதி மேலாண்மையில் கவனம் தேவை. யாரை நம்பியும் பணம் தர வேண்டாம். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானமாக செல்ல வேண்டும். தடைகள் விலகி நற்பலன்களை பெற நரசிம்மர் கோவில் சென்று தரிசனம் செய்யலாம். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே கடினமானவர்களாக தோன்றினாலும் உள்ளுக்குள் அவர்கள் மிக நுண்ணிய ஆன்மீக சக்தி கொண்டவர்கள். அவர்கள் தெய்வத்தை பெரிதாக வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை அவர்களின் இரத்தத்திற்குள் கலந்திருக்கும். பிரச்சனைகள் வரும் பொழுதே அவர்கள் பிரார்த்தனையின் சக்தியை உணர்வார்கள். அவர்களுடைய சனி பக்தி, குரு அருள் மற்றும் தெய்வ நம்பிக்கை சேரும் போது வாழ்க்கை தானாக மலரும். அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் சனீஸ்வரர், ஹனுமான், தட்சிணாமூர்த்தி, பெருமாள், குபேரன், துர்க்கையம்மன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பிரார்த்தனை செய்தால் அவர்களின் அதிர்ஷ்டம் பத்து மடங்காக வளரும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களுக்கு பொருத்தமான ரத்தினங்கள் நீலம் சனி கிரகத்தின் சக்தியை திறக்க வைக்கும், மாணிக்கம் சூரியனின் ஒளியை கூட்டி புகழையும் சக்திகளையும் அளிக்கும், பவளம் மன உறுதிகளையும் ஆற்றலையும் அதிகரிக்கும். இந்த ரத்தினங்களை நன்கு சோதித்து ஜோதிட ஆலோசனையுடன் அணிந்தால் அவர்கள் வாழ்க்கை பெரும் பரிணாமத்தில் மாறும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, நீலம், பழுப்பு, ஊதா. அதிர்ஷ்ட எண்கள் எட்டு, நான்கு, பதினேழு, இருபத்தாறு. இந்த எண்களில் நிகழும் தேதிகள் அவர்களுக்கு பெரும் மாற்றங்களை உருவாக்கும். இதுதான் மகரம் ராசிக்காரர்களின் பொற்கால பருவம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு. தொழில், வேலை உயர்வு, புதிய வாய்ப்புகள் திறக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தொம்போது இரண்டாயிரத்தி முப்பத்தொன்று பணவளம், வீடு காங்கும் ஓகம், கார் ஓகம், குடும்ப அமைதி. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு உலகளவில் பெயர், வியாபார விரிவாக்கம், வெளிநாட்டு சந்தர்ப்பங்கள். இந்த காலம் இவர்களின் வாழ்க்கையில் அமைதி பிளஸ் பெருமை பிளஸ் மரியாதை எனும் முப்பெரும் அடையாளங்களை கொடுக்கும்.
ஏனென்றால் சனி தன் சொந்த வீட்டில் இருப்பதால் அதிர்ஷ்டம் உறுதியான வேர் போல அவர்களை நிலைநிறுத்தும். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்கள் ஒரு சமூகத்தின் அடித்தளம் போல இருப்பவர்கள். அவர்கள் ஒருபோதும் தன்னை வெளிப்படுத்தாமல் செயல் மூலமாக மட்டுமே மரியாதையை பெறுவார்கள். அவர்களுடைய பணிவும் திடமான மன வலிமையும் மற்றவர்களை ஈர்க்கும். மக்கள் அவர்களை அமைதியான ஆளுமை, ஆனால் வல்லமையால் மிளிரும் ஒருவர் என மதிப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் அதிகார நிலை அடைவது உறுதி. அது அரசியலில், நிறுவனத்தில் அல்லது சமூகத்தில் இருக்கட்டும். அவர்கள் அடைந்த பெயர் நம்பகமானவர், உறுதியானவர், நேர்மையானவர். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் நாற்பத்தைந்து வயதிற்கு பிறகு தங்கள் வாழ்க்கையில் மன்னனாக மாறுவார்கள். அவர்களுடைய அனுபவம், பொறுமை, தீர்மானம், நிதானம் இவை அனைத்தும் அவர்களை உயர்ந்த தரத்தில் நிறுத்தும். அவர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சோதனை, நடுப்பகுதியில் வளர்ச்சி, இறுதியில் பெருமை பெறுவார்கள். அவர்களின் சனி கிரகம் அவர்களுக்கு தாமதமாக கொடுத்தாலும் நிலையான வெற்றி எனும் பரிசை தரும். அவர்களின் இறுதி ஆண்டுகள் மகிழ்ச்சிகளையும் மரியாதையும் நிறைந்தவை. அவர்கள் பெயர் பத்தாண்டுகள் கழித்தும் நினைவில் நிற்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் சாதாரண வெற்றியாளர்கள் அல்ல, அமைதியான மன்னர்கள். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் காலை நேரத்தில் சொல்ல வேண்டிய அதிர்ஷ்ட மந்திரம் ஓம் சனீஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை தினமும் பதினொன்று முறை சொல்லும் போது அவர்களின் மனதில் அமைதி, உடலில் ஆற்றல், வாழ்க்கையின் அதிர்ஷ்டம் பெருகும். சனிக்கிழமைகளில் எளிய நிவேதனைகள், எண்ணெய் தீபம், கருப்பு உளுந்து தானம் இவை அவர்களுக்கு சனி அருளை தருவது உறுதி செய்கின்றன. மேலும் மகரம் ராசி என்பது தாமதமான ஆனால் தகர்த்த முடியாத வெற்றியின் அடையாளம். அவர்கள் காத்திருப்பது வீணல்ல, அது அவர்களுக்கு ராஜ்யம் தரும் முன்னோட்டம். அவர்களுடைய வாழ்க்கை ஒரு மெல்லிய இசை போல மெதுவாக ஆரம்பித்து மாபெரும் இசை கச்சேரியாக முடிகிறது. அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் உருவாக்கும் ஒழுக்கம், அமைதி, நம்பிக்கை எல்லாம் பிறருக்கு சுடர் விளக்காக இருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் கடைசியில் தங்களுடைய கனவுகளை மட்டுமல்ல, பிறரின் கனவுகளையும் நிறைவேற்றும் ஆளுமையாக மாறுவார்கள். மேலும் இவற்றையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்களுக்கு சுபகாரிய தடைகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். தொழில், உத்தியோகம், படிப்பு, வியாபாரத்தில் நல்ல அனுகூலம் ஏற்படும். இதுவரை தடைப்பட்டு வந்த அனைத்து காரியங்களும் அடுத்தடுத்து நடக்கும். இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். தொழிலதிபராக மாற வேண்டும் என்ற நீண்ட நாள் கனவு நிறைவேறும். இந்த மாதத்தில் இருந்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கப் போகிறது. குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதே போல மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதையும் தவிர்ப்பதும் நல்லது. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயங்களிலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயங்களிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டலட்சுமி கடாட்சம் உண்டாகும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர், தொழில் வல்லுநர்கள், இளம் விஞ்ஞானிகள், ஸ்டார்ட் அப் ஆரம்பித்தவர்கள் அனைவரும் பெரிய பணத்தை பெறக்கூடிய அனுகூலம் ஏற்படும்.
மனதில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அற்புதமான காலகட்டம் இது. அதிகளவிலான யோக பலன்களும் கிடைக்க உள்ளது. பணவரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றம் பெறுவீர்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். வண்டி வாகனத்தை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த அந்யோன்ய குறைபாடுகள் வந்தால் வெள்ளை கொடி காட்டி இணக்கமாக செல்வதும் நல்லது. குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. எதிர்பாலினத்தவர் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நற்பலன்களையும் அனுகூலத்தையும் அள்ளித்தரும் காலகட்டமாகவே இருக்கும். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். காரிய சித்தி மாலை கேட்பது உங்களுக்கு எல்லா விதமான சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்கள் ஒருபோதும் சாதாரண வேலையில் திருப்தி அடைய மாட்டார்கள். அவர்களுக்குள் இருக்கும் நிர்வாகத்திறன், முடிவெடுக்கும் தைரியம் மற்றும் பொறுப்பு உணர்வு அவர்களை தலைவர்களாக ஆக்கும். அவர்களுக்கு ஏற்ற தொழில்கள், அதாவது அரசு மற்றும் நிர்வாக பதவிகள், கட்டுமானம், நிலம், ரியல் எஸ்டேட், வங்கி மற்றும் நிதித்துறை, பொறியியல், கணக்கியல், திட்ட மேலாண்மை, அரசியல் சட்டம், கல்வி, நிர்வாகம். இந்த துறைகளில் மகர ராசிக்காரர்களின் திட்டமிட்ட வளர்ச்சி அசைக்க முடியாத வெற்றி பெறுவார்கள். அவர்கள் எந்த நிறுவனத்திலும் அடித்தளத்திலிருந்து உச்சிக்கு செல்லும் ஒரே ராசி என்றால் அது மகரம் ராசிதான். மகரம் ராசிக்காரர்களுக்கு பணம் மெதுவாக வரும். ஆனால் ஒரு முறை வந்தால் நின்று விடாது. அவர்கள் பணத்தை ஈர்க்கும் ரகசியம் ஒழுக்கம், திட்டமிடல், பொறுமை மற்றும் நேரம் காத்திருக்கும் மனப்பாங்கு. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நிதி இலக்குகளை அமைத்து அவற்றை அடைய மன உறுதியுடன் செயல்படுவார்கள். அவர்களுக்கு பணம் ஒரு விளையாட்டு அல்ல, அது ஒரு பொறுப்பு. சனி கிரகத்தின் ஆசி அவர்களுக்கு நிலையான செல்வம், சேமிப்பு, சொத்து மற்றும் மரியாதை மிக்க வாழ்க்கை தரும். அவர்கள் சம்பாதிப்பது மெதுவாக இருந்தாலும் செலவு செய்வது புத்திசாலித்தனமாக இருக்கும். அதுவே அவர்களின் பொருளாதார வெற்றியின் ரகசியம். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மிக தீவிரமாக செயல்படும் நாட்கள் சனிக்கிழமை, புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை. அந்த நாட்களில் புதிய வேலைகள் தொடங்குதல், முதலீடு, முக்கிய முடிவுகள் இவை அனைத்தும் நல்ல பலனை தரும். அதிர்ஷ்ட மாதங்கள் ஜனவரி, மே, செப்டம்பர், டிசம்பர். சனி அவர்களின் ஆட்சி கிரகம் என்பதால் ஒவ்வொரு சனி அமாவாசை நாளும் புதிய வாய்ப்பின் கதவை திறக்கும். அவர்கள் அந்த நாளில் தியானம், பிரார்த்தனை செய்தால் எதிர்காலத்தின் திசை மாறும் அளவுக்கு பலன் கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களின் சனி சில நேரங்களில் சோதனை அளிக்கும். அந்த நேரங்களில் தடை நீக்கும் சிறந்த வழிகள்: ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் சனீஸ்வரருக்கு எண்ணெய் தீபம் ஏற்றுதல், கருப்பு உளுந்து, நெல்லிக்காய், கருப்பு துணி தானம் செய்தல், ஹனுமன் சாலிசா ஓதுதல், தட்சிணாமூர்த்திக்கு நமஸ்காரம் செய்வது. இந்த வழிபாடுகள் சனியின் கடுமையை அருளாக மாற்றும். அவர்கள் சனி பக்தராக இருந்தால் பிரபஞ்சமே அவர்களுக்கு வாய்ப்புகளை திறக்கும்.
மகரம் ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் போர் வீரர்கள். அவர்கள் ஒருபோதும் உடனடி முடிவுகளில் நடக்க மாட்டார்கள். நிதானமாக தெளிவாக ஆராய்ச்சி செய்துதான் முடிவு செய்வார்கள். அவர்களின் மனம் கட்டுப்பாட்டு கல்லால் கட்டப்பட்ட கோட்டை. அவர்கள் தாழ்வையும் ஏற்றத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் கற்றுக்கொள்வது மெதுவாக இருக்கும், ஆனால் மறக்க மாட்டார்கள். அவர்களின் உளவியல் வலிமை இத்தனை ஆழமாக இருப்பதால் பலர் அவர்களை மௌன மன்னர் என குறிப்பிடுவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் பேசாமல் இருக்கும் ஆளுமை கொண்டவர்கள். அவர்கள் நடை, பார்வை, அமைதி எல்லாமே ஒரு காந்தம் போல செயல்படும். அவர்கள் சுற்றியிருக்கும் மக்களுக்கு நம்பிக்கை, பாதுகாப்பு, அமைதி அளிப்பார்கள். அவர்களை நெருங்கும் ஒருவர் அவர்களுடைய ஆழ்ந்த நிதானத்தால் மயங்குவார்கள். அவர்கள் பொறுமை என்ற வார்த்தையை உயிரோடு வைத்திருக்கும் ராசி. அவர்கள் பேசும் ஒரு சொல் கூட பலரின் மனதில் ஆண்டுகளுக்கு நினைவாக இருக்கும். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுமை பெறும் தருணம். அவர்கள் மற்றவர்களை உயர்த்தத் தொடங்கும் தருணம். அவர்கள் தங்களுடைய அனுபவத்தை பிறருடன் பகிரும் போது அதுவே அவர்களின் ஆன்மீக நிறைவு. அவர்கள் கற்று சொல்வது வழிகாட்டியாக மாறும். அவர்கள் அமைதி மற்றவர்களின் நம்பிக்கையாக மாறும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் இறுதியில் ஒரு மகத்தான வாக்கியம் கூறுவார்கள்: என் வெற்றி எனக்காக மட்டுமல்ல, என்னை நம்பிய அனைவருக்காக. அந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் வெறும் வெற்றியாளர்கள் அல்ல, அறியாமையை ஒளியாக மாற்றிய ஆளுமைகள். மெல்ல நடந்தாலும் மலை உச்சியை அடையாமல் திரும்புவது மகரம் ராசியருக்கு சாத்தியம் இல்லை. அவர்கள் மெதுவாக வெற்றியை நோக்கி செல்கிறார்கள். ஆனால் அந்த வெற்றி நிச்சயமாக நிலைத்திருக்கும். அவர்கள் பிறந்ததிலிருந்து இறப்பு வரை ஒவ்வொரு நாளும் தங்கள் கனவை மெய்ப்பிக்கும் போராளிகள். அவர்களின் பெயர் காலம் கடந்தும் பேசப்படும். ஏனென்றால் மகரம் ராசி என்றால் அமைதி, உறுதி, அதிர்ஷ்டம், வெற்றி. அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு குரு கிரகம் தெய்வ வாய்ப்புகளை அளிக்கும் சக்தி. குரு அவர்கள் ஜாதகத்தில் இரண்டாம், ஐந்தாம், ஒன்பதாம் அல்லது பதினொன்றாவது இடத்தில் வந்தால் வாழ்க்கையே மாறிவிடும். குருவின் ஆசீர்வாதம் இவர்களுக்கு புத்தி, புகழ், செல்வம், கீர்த்தி, தெய்வ அருள் அனைத்தையும் தரும். அந்த காலத்தில் இவர்களின் பேச்சு மற்றவர்களின் மனதில் ஒளியாக மாறும். குரு சனி சேரும் யோகத்தில் இவர்களின் வாழ்க்கை ஒரு சாதாரண மனிதரின் பாதையை விட மகத்தான வழிகாட்டி நிலைக்கு மாறும். மகரம் ராசிக்காரர்களுக்கு முக்கியமான ராஜயோகம் ஏற்படும் காலங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுந்து இரண்டாயிரத்தி இருபத்தொம்போது குரு சனி பார்வை யோகம், புதிய தொழில், பதவி உயர்வு, புகழ். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு குரு பூரண ஆசிர்வாதம், குரு தசை, வீட்டிலும் தொழிலிலும் மன்னன் நிலை. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொம்போது சனி தன் உயர் நிலையிலிருந்து மகரத்தை பார்க்கும். இது சனியின் சிம்மாசன யோகம் எனப்படும். இந்த மூன்று பருவங்களும் மகரம் ராசிக்காரர்களை உலக அளவிலான வெற்றி நிலைக்கு கொண்டு சேர்க்கும். அவர்கள் வாழ்க்கை அந்த நேரத்தில் ஒரு புதிய அடையாளத்தை பெறும். இவர்தான் மகரத்தின் மன்னன். சரி, கிரகங்கள் மாறினாலும் உங்கள் அதிர்ஷ்டம் நம்ம சேனலோடு இணைந்திருக்கட்டும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.